ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதமாக வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக வந்து ஒயிட் பேச்சஸ் வந்து க்யூர் ஆகிட்டு வந்துச்சு. அது லைவாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க பல வீடியோவில். ஆனால் பார்த்திங்கன்னா திடீர்னு அப்படியே ஒரு 30% ஓகேங்களா, ஒரு 50% ரிசல்ட்டில் ஒரு 30% வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அப்படியே வந்து பேக்கப் அப்படியே மறுபடியும் ஒயிட் பேச்சஸ் பரவ ஆரம்பிக்குது. க்யூர் ஆன இடத்தெல்லாம் மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆகுது. இதுக்கு என்ன காரணம்னா, நான் செஞ்ச சின்ன ஒரு மிஸ்டேக் தான். அதாவது ரொம்ப நாளுக்கான ஒரு ரிசல்ட்டை நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ செய்யக்கூடிய ஒரு தவறுனால எப்படிலாம் நம்ம இழக்கிறோங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து பதிவு செய்ய விருப்பப்படுறேன். சமீப நாட்களுக்கு முன்னாடி நம்ம திருப்பதி போயிருந்தோங்க. அது கூட நீங்கள் WhatsApp ஸ்டேட்டஸில் பார்த்துருப்பீங்க. நம்ம அங்கே உள்ள ஹோட்டல் ஃபுட்டோ அல்லது ரயில்வே ஃபுட்டிலோ வந்து நமக்கு வந்து சுத்தமாக சூட் ஆகாது. அது வந்து காசும் ஒரு பக்கம் இழந்தது இல்லாமல் உடல்நிலையும் பாதிச்சிடும். அப்படிங்கிறதுனால நான் வீட்டில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டேங்க. ஆனால் அது கெடாமல் கொண்டு போகணும் அப்படின்னா எப்பயுமே ஒரு கோயில் குளம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கள் கிராமத்தில் வந்து புளி சாதம் வந்து கட்டிட்டு போயிடுவோங்க. ஓகேங்களா, இலையில சாதம் செஞ்சு வச்சு கட்டிட்டு போய் அங்கே ஓப்பன் பண்ணி சாப்பிட்டா அதோடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதை வந்து நம்ம வீட்லேயும் அன்றைக்கி வந்து காலையில் சாப்பிட்டேன். மறுபடியும் வந்து மதியமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி சாதமே தான் சாப்பிட்டேங்க. இரவும் அதே புளி சாதம் தான் சாப்பிட்டேங்க. ஓகேங்களா, அப்படி மறுதினம் தான் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் பட்டியலில் வந்து நமக்கு சாதம் கொடுத்தாங்க. அங்கேயும் வந்து என்னென்னா தயிர் சாதம், அப்புறமேட்டுக்கு என்ன வந்துச்சுன்னா தக்காளி சாதம், ஓகேங்களா, சாம்பார் சாதம் அது வந்துருந்துச்சு. அப்புறமே ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு பஸ் ஏறி கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேங்க. இதில் இது கூட எனக்கு வந்து ஆசையாக இருந்துச்சு, சாப்பிட்டேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாளில் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லி 3 தவறு, அந்த 3 நேரமும் அதை சாப்பிட்டு அங்கேயும் பட்டியலையும் போய் தயிர் சாதம் தக்காளி சாதம் அப்படி சாப்பிட்டதுக்கும் இதில் இன்னொரு என்ன ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்துச்சுன்னா, நமக்கு இந்த நான்வெஜ் விட்டு இப்போ ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. ஓகேங்களா, இதில் சொந்த பந்தம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த கறி விருந்து வருது. அதெல்லாம் வந்து அழைப்பு கொடுத்துட்டு போகிறாங்க, நம்ம போக முடியலன்னு ஒரு வருத்தம், அது மேலே ஒரு ஏக்கம் கறி மேலே. இன்னொன்று மீன் விரும்பி நான் மீன் கடையில் இப்போ தாண்டி போனால் அதீதமாக அது மேலே ஏக்கம் அதிகரிக்குது. மீனை கூட ஏந்தா தந்தா சாப்பிட்ருவேன். ஓகேங்களா, இப்போ சாப்பிடாம ஒரு 3 மாதம் விட்டதுக்கு அதுக்கும் அது ஒரு மன அழுத்தங்கள் உருவாயிருச்சு. இன்னொன்று வெய்யகாலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு நீர் ஆகாரம் அதிகப்படுத்துகிறேங்க. இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னா, சொன்ன மாதிரி நம்ம டாபிக் மறந்துட்டேன். ரயிலில் இந்த மெதுவடை வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. வீட்டில் வந்து காலையில் அவங்க வந்து சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் மாரி ஒரு டீ வாங்கிட்டு மெதுவடை வாங்கி சாப்பிட்டாங்க. மெதுவடை வந்து என்னென்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு. வீட்டில் சாப்பிட்ல, சந்தியா சாப்பிட்ல. கெட்டு இருந்துச்சுன்னா அது பூசணம் பிடிச்சி அந்த நூல் நூலாக வர மாதிரி இருந்தால் நான் எஞ்சிருப்பேன். புளிப்பு தானே, அதாவது எப்படின்னா நம்ம இட்லி தோசையில் உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணுவோங்க, அது கொஞ்சம் உப்பச்சமாக வர்றதுக்கு புளிக்கும். அந்த புளிப்பு என்ன பண்ண போகுது, சரி ஒரு நாள் ஆசை நமக்கு சாப்பிட்றலாம், அது வேஸ்ட்டாக போயிடக்கூடாது காசு அப்படின்னு சொல்லி இந்த வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தவறுங்கிறது அதில் தான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து புளி சாதங்கிறத கூட பிடிச்சி சாப்பிட்றதுனால அது வந்து தவறாக நம்ம ஸ்கின்னுக்கு ஆகாமல் இருந்தாலும் அது வந்து பாடியை கொஞ்சம் ஏற்றுக்கும், இதுவும் பிடிக்கும். ஆனால் புளிப்பாக இருந்துச்சு, அதை எய்ய முடியாமல் சாப்பிட்டேன். ஒரே ஒரு மெதுவோட சாப்பிட்டேன். அது வந்து எனக்கு வந்து நிச்சயம் அது மேலே வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் கொண்டு வந்து விட்டுருச்சு. ஏன்னா அதுதான் பரப்பி விட்டுருச்சு அப்படிங்கிறத தவறான புரிதல்ங்கிற மாதிரி உண்மையான புரிதல். ஏன்னா எனக்கு புளி சாதமே பிரச்சனை தான்பா, அதில் அதிகப்படியாக சிட்ரிக் ஆசிட் இருக்குதுன்னு நீயே சொல்லிட்டு நீ அதையும் சாப்பிட்டு இது மேலே எப்படி சொல்கிற அப்படின்னா, இது கெட்டு போனது, கெட்டு போன மாரி புளிப்பு அதீத தன்மையாக புளிப்பானதுனால அந்த பாடி இன்னும் கொஞ்சம் ஃப்ரெட் பண்ணி விட்டுருச்சு. இது எப்படின்னா பாருங்கள், அழிஞ்ச இடத்துல நல்லா பளிச்சுன்னு தெரியுதுங்களா? அப்படியே புதுசாக ஏகப்பட்டது அந்த சின்ன சின்ன டாட்லாம் காணாம போயிடுச்சு. இது நல்லா பளிச்சுன்னு இந்த இடம்லாம் குறைஞ்சது பளிச்சுன்னு வந்துருச்சு. உதடு நல்லா அரும்பிட்டு மேலே ஏறினது அப்படியே மறுபடியும் கீழே இந்த இடத்துல மறுபடியும் இன்டர்ன் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஃப்ரெட் பண்ணி விட்டுட்டா அது கொஞ்சம் ஒரு டென்ஷனு. இன்னொன்று வந்து என்னென்னா, நான் எடுத்துகிட்டு இருந்த 2 விடயத்தை விட்டுட்டேன்னா குறைச்சிக்கிட்டேன். குறைச்சதுல ஒன்று விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு கால் வெடிப்பு ஆரம்பிச்சிச்சு. கால் வெடிப்பு, கை வெடிப்பு, இது வந்து வெண்புள்ளி இல்லைங்க. இப்போ கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ண இடத்த அதெல்லாம் வந்து காயம் ஆனது, அந்த மம்டி பிடிச்சி பிடிச்சி இதாக வருது பாருங்கள். டாபிக் மறக்கிறேன். தேங்காய் பால் எனக்கு கால் வெடிப்பு வருது, ஓகேங்களா? கால் வெடிப்பு வருதுன்னா அதீதமாக வந்து தேங்காய் பால் எடுக்க எடுக்க பிப்பாக கன்வெர்ட் ஆகுது. அது வந்து நாளைக்கு என்ன பிரச்சனை கொண்டு வந்து விட்டுருங்கிறனால தேங்காய் பாலை வந்து லிமிட்டடாக குறைச்சிக்கிட்டேன். நல்லது தான், உடம்பு குளிர்ச்சி, வயிற்று புண்ணு ஆற்று தான். ஏன்னா எதுவுமே ஒரு அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சும்பாங்கல்ல. ஆல்ரெடி நமக்கு சரும பாதிப்பு, இதில் வந்து எங்கள் அக்காவுக்கு கால் வெடிப்பு இருக்குது, எங்கள் பாட்டிக்கு வந்து இந்த சொறி சிரங்கு பாதிப்பு இருந்துச்சு, வெண்புலி இருந்துச்சு. எனக்கு சிறு வயதுலேயே வர சொரங்கு, அதாவது சொறி சொரங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து அதுக்காக ஆஸ்பத்திரி நான் போயிட்டு வந்துருக்கிறேன். பொடுகு தொல்லை எனக்கு அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு சின்னதாக இப்போ போய் நம்ம தேங்காவை அதிகமாக எடுத்தோங்கன்னா தேங்காய், கத்திரிக்காய், கருவாடுலாம் ஸ்கின்னுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு. அதனால் என்னென்னா இந்த டைமில் அதை நம்ம வந்து அதிகமாக எடுத்ததுனால அதையும் நான் குறைச்சிக்கிட்டேன். இன்னொன்று கோவலை சாறு வந்து டக்குன்னு வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுது. அது ஆல்ரெடி நான்வெஜ் விட்டதுக்கு விட்டமின்ஸ் லாஸ் ஆக்குறேன். இதில் கோவலை சாறு வந்து லோ சுகர் ஆக்குது. அதை அளவாக அதுதான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் கோவலை சாறு, ஒரு நாள் முருங்கை ஜூஸு, முருங்கை சூப்பு, ஒரு நாள் அவரம்பூ, ஒரு நாள் தேங்காய் பால், ஓகேங்களா? ஒரு நாள் கீழாநெல்லியோ அல்லது வேப்பிலை குடிநீரோ அல்லது கரிசலாங்கண்ணியோ சிறியானங்கையோ பெரியானங்கையோ ஏதோ அப்படி வந்து ஒரு மூலிகையாக எடுத்துக்கணும். உடம்பு சுத்தம் பண்ண, அல்லது வெத்தலையில் மிளகு வச்சு சாப்பிட்டு விழுங்கி தண்ணி குடிக்கணும். இள வெத்தலையாக சிறிதாக மயக்கம் போட்டுருவீங்க. அதுமாரிலாம் நம்ம வந்து அப்டேட் கொடுக்குறோங்க. இதில் நானே வந்து என்னென்ன தப்பு செஞ்சுக்கிறேங்கிறத இதில் நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். இப்போ நம்ம விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இதில் வந்து கறி நம்ம வந்து இவ்வளோ தூரம் 3 மாதம் விட்டுட்டேன். கறிங்கிறது கறியில் பெரும்பான்மையாக சிக்கன் தான் ரொம்ப ஹீட்டை தூக்கி விட்டு பரப்பி விட்டுரும். இதில் கறி இயல்பாக சாப்பிட்டு ஜெரிமானம் ஆகிறதுக்காக நம்ம உடம்பு ஃபைட் பண்ணும். அதனால் என்னென்னா ஹீட் ஆகும். கறி சாப்பிட்றதுங்கிறது ஹீட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த ஹீட்டுனால தான் வந்து நமக்கு வந்து கறி வந்து ஸ்கின்னை வந்து தூக்கி விட்டுருது ஒயிட் பேச்சஸை. இன்னொன்று ஜெரிமானத்துக்கு டைம் பிடிக்கும். அப்போ அந்த டைமில் சித்த மருத்துவம், சித்தல பச்சளை வைத்தியம் எடுக்கிறீங்கன்னா அது பாதிப்பாக அடைஞ்சிடும், ஃபுட் பாய்சன் ஆயிரும். அப்படிங்கிறனால தான் கறி வந்து விட சொல்கிறாங்க.
மற்றபடி மீன் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அதோடைய கெமிக்கலு, அதோடைய தன்மையே வேறு. கடல் நீரில் உப்பு நீரில் வாழ்கிறதுனாலையும் அதோடைய ரியாக்ட் வேறு. அதில் மற்ற மீன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற மீன்கள்லாம் கொஞ்சம் பாதிப்பு தான். கருவாடு மீன், இந்த உப்பு சார்ந்த பண்டங்கள், பதப்படுத்தின பொருட்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த வெய்ய காலத்தில் விட்டுருங்க. இந்த டைமில் உப்பு, காரம், புளிப்பு அதிகரிக்கக்கூடாது. இந்த டைமில் போய் நீங்கள் வெய்ய காலத்தில் மாங்காய் சாப்பிட்டீங்கன்னா மாங்காய் கொப்பளம் வருதுங்களா, சூடாகுதுங்களா? பெலாச்சொலை கம்மியாக சாப்பிடணும், பலாப்பழம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா சூடு. அதுமாரி இந்த டைமில் நொங்கு, இளநீர், தர்பூசணி, வள்ளரிக்காய், ஓகேங்களா, ஜூஸ் வகைகள் புளிப்பு இல்லாமல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இல்லையா தண்ணி நல்லா குடிங்க. அந்த தண்ணியில் வந்து உடம்பு ரொம்ப சூடாகிறீங்க மட்டும் குளிர்மைத்தன்மை உருவாக்குறதுக்காக நீங்கள் பனங்கற்கண்டு, வெந்தயம், பாதாம் பிசின்னு, சப்சா விதை இதுமாரி ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று தான், ஓகேங்களா. இது மழைக்காலம் வரைக்கும் தான். அதுக்கு மேலே அப்பயும் எடுத்துக்கிட்டு இப்பயும் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சும்பாங்க. நான் வந்து இன்றைக்கி பரவுனாலும் பயம் இல்லாமல் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக கட்டமைச்சிட்டு வராங்கன்னா பாதிப்பு இல்லாமல் கட்டமைச்சிட்டு வரணும், ஓகேங்களா. நம்ம இதை குணமாக எடுத்துறங்கிற பேரில் போய் இன்னொன்றில் போய் மாட்டிக்கூடாது. அதனால தான் வந்து ஓவராக கோவைலைச்சாறு எடுக்காதீங்க, லோ சுகர் ஆயிரும். சுகர் அதிகமாகறீங்க பிரச்சனை இல்லை. ஆவரம் பூ ஒரு நாள், கோவிலைச்சாறு ஒரு நாள், கோவக்காய் ஒரு ஜூஸ் ஒரு நாள், அப்படி கூட எடுங்க. அதேமாரி நாவாப்பழம் எடுக்க கூட, நாவாப்பழமும் நமக்கு துவர்ப்பு தன்மை கொஞ்சம் கொஞ்சம் கொண்டது தான். இப்போ சுகரையும் குணப்படுத்திடலாம். சுகர்னால ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஆட்டோ இம்யூனிட்டி டிசார்டர் தான். கணையம் வந்து கரெக்டாக வேலை செஞ்சால் தான் இன்சுலின் சுரக்கும். இது எல்லாமே வந்து இது வந்து நமக்கு சூட் ஆகக்கூடியது தான். அதை சரி பண்ணால் இதுவும் சரியாகும், ஓகேங்களா. இதில் அது இருந்து இது பரவுது அப்படின்னா நீங்கள் அதை சரி பண்ணாவே இது நல்லா ஃபாஸ்ட்டாக குணமாகும். ஏன்னா உங்களுக்கான ரீசன் அதுதான் பரப்பி விடுது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உணவு முறைகளை கரெக்டாக புரிஞ்சு தெரிஞ்சு எடுக்கணும். நம்ம நல்லதே கொண்டு வந்து திடீர்னு ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா பிரச்சனை தான். மிஸ்டேக்குங்கிறது இதுமாரி ரொம்ப கெட்டதாக எடுத்துடாமல் ஆசையாகுது, ஓகே நம்மளே சமைச்சு சாப்பிட்றோங்க ஆகாமல் இருந்தாலும் அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. அடுத்தவர்கள் நம்பி நம்ம ட்ராவல் பண்ணால் இது ஒரு பிரச்சனை நடக்குது, ஓகேங்களா. நான் அதான் சொல்கிறேன், நம்ம வீட்டில் மெதுவாக சுட்டு சாப்பிட்டுருந்தா ஒழுங்காக புளிக்காமல் மாவு அப்பயே ஆட்டி நம்ம செஞ்சுருக்கலாமா? வெளியே வாங்கி சாப்பிட்றங்கிற பேரில் அதுவும் அது தூக்கி எய்யத்துக்கு சிரமப்பட்டுக்கிட்டு அது வேஸ்ட்டாக போச்சா, காய்ச்சி 10 ரூபா போயிருமா அப்படின்னு சொல்லி ஒரு கஞ்சத்தனம் பார்த்து இப்போ எனக்கு இவ்வளோ தூரம் ப்ராப்ளத்தை கொண்டு வந்து விட்ருக்குறேன்ல. அதனால் ஒவ்வொன்றும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கரெக்டாக செயல் பண்ணணும் அப்படின்னா எல்லாம் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு ஆகும் ஆகாது. ஏன்னா நான் 1000 சொல்லிடுவேன், அத்தனையும் உங்களுக்கு கேட்காது. ஒன்று நல்ல உணவுகள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதீதமாக எடுக்கும்போது அதே வந்து நமக்கு அது அதிகமாக பரப்பி விட்ரும் ஒயிட் பேச்சஸ். அதனால தான் நம்ம என்னென்னா நமக்கு எது ஆகும் ஆகாதுங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணுற அளவுக்கு ஒரு அனுபவத்தை உருவாக்கணும். இன்னொன்று தற்சார்பு வாழ்க்கை முறை. இன்றைக்கி வந்து மற்றவர்கள் சார்ந்து நீங்கள் ட்ராவல் ஆகுறீங்க அப்படின்னா அது வந்து 100% உங்களை வந்து முழுமையாக குணமாக்காது. உங்களை சார்ந்து, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை வச்சு நீங்கள் அதுக்காக ஹார்ட் ஒர்க் கொடுக்குறீங்களா, நல்ல உணவுகளை நீங்களே உருவாக்கணும். உருவாக்க முடியலையா கிராமப்புறத்துக்கு போங்க, போய் பறிச்சுட்டு வாங்க. நம்ம காட்டு செடியில் கூட அன்றைக்கி நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஐயா வந்து சுகருக்காக வந்து பறிச்சுட்டு போனார். அதாவது வந்து மாத்திரை வாங்கினோம்னா சுகர் மாத்திரை வாங்கி போடலாம், இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போய் அவரம் பூ வாங்கி சாப்பிட்லாம். எதுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தாங்க. எல்லாத்தையும் விசாரித்தேன். அவங்க வந்து பைக்கில் வந்து இங்கே பறிச்சுட்டு போகிறாங்க. ரெண்டாவது முறை கூட வந்து பறிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு டைம் நான் இல்லாமல் பறிச்சாங்களாம் வீட்டில் சொன்னாங்க.
அதுமாரி ஒரு 50 ரூபா பஸ் ஃபேர் போட்டு போய் இறங்குனீங்கன்னா பறிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் பஸ் ஏறி வந்து உங்கள் ஊருக்கு வந்துடலாம். இல்லையா ஒரு பைக்கில் ஒரு 100 ரூபா பெட்ரோல் போட்டு போங்க, ஒரு கிராமப்புறத்துக்கு போங்க நோக்கி. என்னென்ன வேணும்? கரையான் புற்று மண் வேணுமா கிடைக்கும், அவரம் பூ வேணுமா கிடைக்கும், துளசி வேணுமா கிடைக்கும். ஓகேங்களா? முருங்கைக்கீரைலாம் முருங்கை செடியெலாம் இதுமாரி வீட்டுக்கு 1 2ன்னு கிராமத்தில் இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னாவே தலை பிச்சு தருவாங்க. காய் பூ எல்லாமே இப்போ வந்து நல்லாவே பாருங்க, பூ விட்டு காய் விட ஆரம்பிச்சிச்சு. அங்கெல்லாம் நல்லாவே காய் விட்டுருச்சு அந்த மரத்தெல்லாம். மொத்தம் 3 மரம் வச்சுருக்கிறேன் நான், நமக்காகவே தான் வச்சேன். இப்போ வரவங்களுக்கெல்லாம் நம்ம தலை காய் இதெல்லாம் பறித்து தரேங்க. அது இல்லாமல் நம்மளுடைய ஹெர்பலில் முருங்கையும் ஒரு பங்கு வகிக்கக்கூடியது. இரும்புச்சத்து நம்ம தோலை டைட்டாக வச்சுக்கும். ரெண்டாவது நம்ம ஒரு ஃபிட்டாக ஃபீல் போடுவோங்க. ஏற்கனவே மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும் போது உடல் ரீதியானாச்சும் தெம்பாக இருக்கணும்ல. அதனால தான் உடலும் மனசும் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உண்ணும் உணவு மருந்தோ வேலை செய்யுங்கிறத இதன் மூலியமாக புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகவலையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா நம்மளோட WhatsApp தொடர்பு கொண்டு உங்களுடைய அன்பான கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. ஒவ்வொருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லக்கூடிய தகவலில் தான் ஒரு புரிதல் வரும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.